இது ஒரு அதிசயமான கண்டுபிடிப்பு. ஒன்றுமே வளராத சவுதி அரேபியால இப்போ எல்லாமே வளருது.
சரி, வெயில் நேரத்தில் சூடாகும்ன்ற ஒரு பிரச்சனை சொன்னவே.
அதுதான் இந்த விவசாயிகளுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயம்.
முக்கியமான விஷயத்தை சொல்லலாமா? சரி.
இப்ப நீங்கள் சொலனேசிய தொடர்ச்சியா நடையலாது.
இது வந்து ரூட் சோனுக்கு மட்டும்தான் நாங்கள்
தண்ணி இல்லாத சந்தர்ப்பத்தில் இந்த முக்கியத்துவம் தெரியும்.
இதை நாங்கள் மேற்பரப்பு நீர்ப்பாசனத்தில் செய்கிறோம்டா எங்களுக்கு இறைக்கிறதுக்கான செலவு 3.5-4 லட்சம் லிட்டருக்கு கூட போகும். எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்ன்ற ஒரு செயற்திட்டம் மூலம் நாங்கள் இங்கே திருவையாறுக்கு விவசாயிகளோட 3 மாதம் பயணம் செய்யறாங்க. அப்போ அதன் அடிப்படையில் விவசாயிகளோட அனுபவத்தை வச்சுக்கொண்டு 5 விவசாயிகளை தெரிவு செய்து முதலாவதாக நாங்கள் அனுசரணையாளர் மற்றது அரசேஸ்வரி சார் அடிப்படையில் இங்கே விவசாயிகள் பெரும்பாலும் சேதன பசலைகள் பயன்படுத்துகிற இல்லைன்றதால மண்ணுண்ட தரம் குறைவாக இருந்தது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சேதன பசலையை ரெக்கமெண்ட் பண்ணினாங்க. இதில் பரிந்துரை செய்தாங்க. முதலாவது நாட்டு மேடை நாட்டுக்களை நாங்களே உருவாக்கி கொண்டனாங்க. அப்போ அதுக்கு நாட்டு தட்டுக்களை வழங்கினாங்க. நாட்டு தட்டில் இங்கே கொஞ்சம் அனுபவ குறைவு இருக்கிறதால சில இழப்புகள் வந்தது. மேலதிகமாக நாங்கள் நாட்டு மேடையும் போட்டு நாங்கள் இதுதான் இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கான அமைப்பு. இது அது பிரதான குழாய். பிரதான குழாயால் தண்ணி வந்து இதில் முதலாவதாக நாங்கள் பசலை போடுவதற்கான அமைப்பு, வெஞ்சூரின்னு சொல்லுவோம். பசலை போடுவதற்கான அமைப்பு இது சக்சன் டியூப். இதை நாங்கள்
அது ட்ரிப்
உள்ளுக்கு விடலாம். இப்போ முதல் தண்ணி பாய தொடங்கினா பிறகு இதை நாங்கள் உள்ளுக்கு விட்டு இந்த வால்வை க்ளோஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணும்போது இங்கே ப்ரெஷர் டெவலப் ஆகும். ப்ரெஷர் லோ ஆக அப்போ தண்ணி சக் பண்ணும் இழுத்து. அடுத்து நாங்கள் ஃபில்டர் பாவிச்சிருக்கிறோம். ஏனென்றால் மைக்ரோ இரிகேஷனில் சின்ன சின்ன ட்ரிப்பர்ஸ் பாவிக்கிறதால சின்ன சின்ன டெப்ரி மண் துகள் வந்தாலும் அடைச்சி போடும். அப்போ ஃபில்டர்ஸ் வச்சிருக்கிறோம். ஃபில்டர்ஸுக்கு அடுத்ததாக ஏர் ரிலீஸ் வேல்வும் ப்ரெஷர் கேஜும் போட்டுருக்கிறோம். ஆனால் இங்கே ப்ரெஷர் கேஜ் வேலை செய்யலை. ஏன்டா எங்களோட மோட்டரோட ப்ரெஷர் லோவாக இருக்குது, 1 பாருக்கு கிட்டே இருக்குது. ஆனால் வெஞ்சூரி வேலை செய்யுது. அதால் எங்களுக்கு அது பெரிய பிரச்சனையாக இல்லை. அடுத்தது air release valve. Air release valve தண்ணி வரும்போது ஏற்கனவே லோடாகி இருந்துட்டா மோட்டருக்கு தண்ணி தள்ளுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ ஏர் ரிலீஸ் வேல்வால் முதல்ல காற்று வெளியில் போயிடும், பிறகு தண்ணி எல்லாம் ஓடும். அதே மாதிரி வெயில் நேரத்தில் சூடாகும்ன்ற ஒரு பிரச்சனை சொன்னவே இப்போ இந்த ஏர் ரிலீஸ் வேல்வால் தண்ணி ரிலீஸ் ஆகிடும். மோட்டர் நிப்பாட்டினா பிறகும் தண்ணி ரிலீஸ் ஆகிடும். அப்போ எம்டி ஆகிடும் பைப்பு. அடுத்தது இதில் நாங்கள் 40 கிலோ குழாய் பூட்டி இருக்கிறோம். 40 கிலோ குழாயிலையும் ஒன்றில் 25லேருந்து 27 கண்டுபடி நாங்கள் நட்டிருக்கோம். இந்த அமைவிடத்துக்கு ஏற்ற மாதிரி சில லைனில் 27 இருக்குது, சில லைனில் 25 இருக்குது. அப்போ நாங்கள் நட்டால இருந்து இதுன்ற நீர் பாய்ச்சல் வீதத்தையும் அளவிட்டு கொண்டு வரோம். அந்த அளவீடு எப்படி மாறுதா, அதாவது படித்திறன் இருக்குதா, அழுத்த படித்திறனுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி மாறுபடுமான்றதை பார்த்துருக்குறோம். அப்போ இது வரைக்கும் எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, பெரிய அளவுக்கு இல்லை. எல்லா இடமும் ஒரே சீராக போய்கொண்டு இருக்குது. இப்போ இந்த தண்ணி போகுது இதுக்குள்ள. இதால இப்போ காற்று வெளியில் வரும்.
ஃபர்டிகேஷன் இல்லையா?
ஃபர்டிகேஷன் இது வெஞ்சூரியால் நாங்கள்
இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லலாமா டாக்டர்? நாங்கள் முதல் இந்த சிஸ்டத்தை வந்து யாழ்ப்பாணத்தில் இன்ட்ரோடியூஸ் பண்ண முயற்சித்த போது விவசாயிகள் எல்லாரும் எங்களுக்கு வந்து சொல்லுங்க, இது இங்கே சரி வராது, யாழ்ப்பாணத்துக்கு சரி வராது. அப்போ நாங்கள் ஆழமாக ஒவ்வொருத்தரையும் கேள்வி கேட்டோம், எப்படி செய்தீங்கள், எப்படி இதுகளெல்லாம் அமைச்சீங்கள், என்ன செய்தீங்கள் என்று கேட்டால் அதிலிருந்து வெளிவந்த விஷயம் என்னென்னா, எல்லாம் குடுபட்டிருக்கு, அக்ரேரியன் சர்வீஸ் வேரியஸ் குடுபட்டிருக்கு, ஆனால் இது அவை பாவிக்க இல்லை, இது தேவையில்லை, இது இல்லாமல் நீங்கள் டிரெக்டாகவும் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை, வென்சூரி மீட்டர் தேவையில்லைன்னு வைப்பாங்க. ஆனால் அவர் விட்ட மிக பெரும் பிழை என்னன்னா இதை இன்ஸ்டால் பண்ண இல்லை.
Filter.
ம்.
இதை இன்ஸ்டால் பண்ணாட்டா இங்கால முழுக்க எல்லாமே பிரச்சனைக்குரிய விஷயமா வரும்.
ம்.
இது ஃபில்டர்.
அடைக்கும்.
ஃபில்டர் வந்து மிக முக்கியமான விஷயம்.
Okay.
Thank you sir.
ஒவ்வொரு அந்த இந்த குரப்பை முடிப்போமா?
ம் ஓகே ஓகே
இல்லை சார், இப்போ அதே ஃபிக்ஸ்ட் தானே. இப்போ நீங்கள் சொலனேசிய தொடர்ச்சியாக நடையலாது.
ஓ, அதிகமாக நாங்கள் இப்போ இந்த ஸ்பேஸிங்கே மாற்றலாம், அந்த ஸ்பேஸிங்கை நாங்கள் மாற்றலாம்,
ஓ ஆ ஆ
ஆ.
அதை
டேப் பண்ணி
டேப் பண்ணி
பண்ணி போட்டு மாற்றலாம்.
புது கொஞ்சம்
ஆனால் 2-3 முறை நாங்கள் தொடர்ந்து இதை பாவிச்சா தான் இதுக்குரிய உண்மையான கேபிட்டல் திரும்பி வரும்.
ம்.
அதுதான் இந்த விவசாயிகளுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயம்.
ஓகே ரிட்டர்ன்.
ஓ, ரிட்டர்னுக்கு அவைய தாங்களா முன் வந்து இதை நடத்த வேணும்.
ம். ம்.
அதுக்கு தான் நாங்கள் இப்போ ஃபோர்ஸ் பண்ணுறோம். ஃபோர்ஸ் பண்ணோன்னு செய்து காட்டுறோம்.
டாக்டர், எவ்வளோ காலம் எடுக்குது ரிட்டர்னுக்கு ROI?
இது உண்மையாக முடிஞ்சிருக்கிற 3,80,000 total இப்போ.
Okay okay
ஆனால் ஒரு கத்திரிக்காயில் இருந்து ஒரு 5 கிலோ வந்து 5000 கிலோ வரும்.
harvest. Okay
5000 kilo வந்து அதில் ஒரு 100 ரூபாய்க்கு விற்றாலும் 5 லட்சம் வரும் ஒரு சீசனிலே.
1/4. ம் ஒரு சீசன்.
ஹைப்போதெட்டிக்கலாக எடுகோலாம், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது.
ம் ஓகே.
ஆனால் கட்டாயம் டூ சீசனில் திருப்பி எடுத்துடலாம் இந்த கோஸ்ட். ஆனால் லாபத்தோட சேர்த்து.
கேபிட்டலையும் சேர்த்து
இதுக்கு ஒரு சின்ன கூட போட்டுடலாம் அந்த வெயில் ஹீட் ஆகுது அப்படின்னு.
Good idea. Lateral thinking.
இதில்
ஓ மந்த்லி
அடிக்கடி இருந்தால் ஒரு மாதத்தில் இருக்கா க்ளீன் பண்ணால் காணும்.
மாதம் ஒருக்கா
பிரதான நோக்கம் என்னென்ன சீஃப், அதாவது இன்னும் அடைக்குதல்ல தான் பிரச்சனை.
அதான்
ஆனால் இந்த
இங்கே உங்களுக்கு ஹாட் வாட்டர் இல்லை தானே?
செட்டில் இல்லை, ஹார்ட் வாட்டரும் இல்லை, மற்றது இந்த சிஸ்டத்திலே அடைக்காது.
இங்கே ஹாட் வாட்டர் இல்லையே? ஆ ஆ
மற்றது அடைக்குதோ இல்லையோன்னு நாங்கள் மந்த்லி ஃப்ளோ ரேட் பார்க்கணும்.
செக் பண்ணீங்க. ஓகே,
மந்த்லி ஃப்ளோ ரேட் பார்த்து சிக்னிஃபிகண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குமாண்டா அதை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
அட்ஜஸ்டிங்.
இந்த ட்ரிப்பர்ஸ் தேவையில்லை.
ஓகே,
ஏனெண்டா எல்லா தண்ணியும் நிற்காம வெளியில போகுது, ரிட்டர்ன் ஆகுது.
இதில் லீக் இருக்கா?
ஓ, அது லீக் இல்லை.
இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி
அட்ஜஸ்ட் பண்ணீங்க. ஓகே
மற்ற சார் 40 லைனாக பிரிச்சிருக்கிறோம். இந்த ஒரு இப்போ அதை நாங்கள் செக் பண்ணினாலும் இவ்வளோ தண்ணி விடுபட்டு பார்க்கலாம்.
ஓகே,
இப்போ கண்டுக்கு நாங்கள் தண்ணி விட்ட அளவு
விடு வரோம்.
தண்ணி வெயிட் பண்ணுறாங்க.
இப்போ நாங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த கண்டுக்கு தண்ணி இறைச்ச நேரம் 18 மணித்தியாலம் இறைச்சிருக்கிறோம். 63 நாளைக்கு, 67 நாளைக்கு, நேற்றைய வரைக்கும் 67 நாளைக்கு 18 மணித்தியாலம் தண்ணி இறைச்சிருக்கிறோம். சராசரியாக ஒரு உமிழ்ப்பான ஒரு கண்டுக்குரிய தண்ணியின் அளவு 7.65 லிட்டர் போகுது. 8 லிட்டர் போகலை, எந்த லீக்குகள் இருக்குது, ப்ரெஷர் குறைவாக இருக்கிறதால 7.65 லிட்டர் சராசரியாக போகுது ஒரு கண்டுக்கு. அப்போ ஒரு கண்டுக்கு லிட்டரில் இது வரைக்கும் நாங்கள் 138.5 லிட்டர் வச்சிருக்கிறோம் இது வரைக்கும்
ஒரு கண்டுக்கு.
ஒரு கண்டுக்கு
ஒரு கண்டுக்கு. அப்போ 1000 கண்டுக்குண்டா 1,38,500 லிட்டர் நாங்கள் இறைச்சிருக்கிறோம். இப்போ இதே இதை நாங்கள் மேற்பரப்பு நீர்ப்பாசனத்தில் செய்கிறோண்டா எங்களுக்கு இறைக்கிறதுக்கான செலவு 3.5-4 லட்சம் லிட்டருக்கு கூட போகும், கூட போகும்.
சில விட தண்ணி
மற்ற அதை விட இந்த ஃபர்டிலைசர் போடுறதுக்கு ஆட்கள் தேவையில்லை, புல்லு பிடுங்குறது சரியான குறைவு, அடுத்து தண்ணி கட்டுறதுக்கு லேபர் காஸ்ட் இல்லை.
லேபர் காஸ்ட்.
ஸோ இப்போ லேபர் காஸ்ட் நிறைய சேவிங் தண்ணியை விட. தண்ணி இப்போ சரியான ப்ரெஷியஸ் தானே, அதை விட அடிஷனலாக எங்களுக்கு வருது. மற்றது இந்த க்ராப் அப்போ ஹெல்த்தியாக இருக்கிறத பார்க்கணும்.
இங்க இதுல பார்க்கவே தெரியுது, லேபரே தேவையில்லை.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஹெல்த்தியாக இருக்கிறது.
ஆமா, கத்திரிக்காய் பிடுங்குறதுக்கு தான் ஒரு ஆள் தேவை.
ஆள் வேணும்.
ஆஃப் சீசன் இப்போ யாழ்ப்பாணத்தில் பார்த்தா இப்போ கத்திரி இல்லை. ஆனால் இங்கே
ம்
Off season, yeah, that's a good point.
ஓ ஓ
இதுல இன்னொரு விஷயத்த சொல்லலாம் இந்த இடத்துல.
கொஞ்சம் இது அந்த மேடையும் ரங்கி தேவையில்லை, அது
இந்த ட்ரிப்பர்ஸ் இருக்குல்ல, அந்த தம்பி நல்ல படத்துல நல்ல வடிவா தெளிவா போட்டிருந்தாரு.
நல்ல வடிவா நிற்கும்.
ஓ,
ஓ ம்
ட்ரிப்பர்ஸ் எடுத்து பார்த்தீங்களா?
இந்த இதுக்கு எங்கே போகிற? இது நல்ல முதலாவது நல்லா இருக்கு.
இல்லை, இந்த பெட் கொஞ்சம் இதான்
இங்க இந்த ட்ரிப்பர்ஸை பார்த்தீங்கன்னா
கழிஞ்சு
இங்க இருக்குது இந்த
ஒரு 5 நாள் மழை தொடர்ந்து
ம்
இதுல என்ன அதிசயம் என்றால் தண்ணி இதுல துவங்கி அந்த மட்டும் போகும்.
கிரேடியனோட.
தண்ணி போக போக பைப்புகளால போக கொஞ்சம் ப்ரெஷர் லாஸ் வரும். ஆனா ப்ரெஷர் லாஸ் இருந்தாலும் இதுக்குள்ளால வர தண்ணியும் இந்த எமிட்டர்ஸ்க்குள்ளால வர தண்ணியும் கடைசியில எமிட்டர்ஸ்ல இருக்கிற வர தண்ணியும் ஒரே அளவு தான் வந்து இருக்கும்.
திருப்பி எடுக்கலாம்.
இதை சொல்றது ப்ரெஷர் கம்பன்சேட்டிங் எமிட்டர். இது ஒரு அதிசயமான கண்டுபிடிப்பு.
இது சரியோண்டு பார்க்குறதுக்கு நாங்கள் 15 பிளான்ட்ஸ் சாம்பிள் வச்சிருக்கோம். இந்த 15 பிளான்ட் சாம்பிளில் வாட்டர் ஃப்ளோவை எடுக்கிறோம்.
ம்
வாட்டர் ஃப்ளோவை எடுத்தால் 15 சாம்பிளில் சிக்னிஃபிகன்ட் டிஃப்ரென்ஸ் இல்லை.
ஒரு
அப்போ அந்த சாம்பிள் இருக்குது, பிளான்ட் சாம்பிள்ஸ் இருக்குது, அதில் எல்லா டேட்டாவும் எடுக்கிறோம்.
ம்
இரிகேஷன் சம்மந்தமான டேட்டாவும் க்ராப் சம்மந்தமான டேட்டாவும் எடுக்கிறோம்.
ம்
அடுத்த ஸ்டெப்புக்கு தான் நாங்கள் டார்கெட் பண்ணினாங்க
ஆட்டோமேஷன்.
ஆட்டோமேஷனை டார்கெட் பண்ணினாங்க. சில பல தடைகளால் அடுத்த முறைக்கு அதை நாங்கள் அவர்
ஓகே,
எங்களோட engineering department, faculty agriculture engineering
முன்வந்திருக்கிறார்.
sprinkler போடுவாங்க.
department அவங்க சரியா ஆட்டோமேஷனுக்கு தாங்கள் ரெடி பண்ணி அதை செய்தினோம்.
ஸ்ப்ரிங்கிள். ம்
இப்போ அடுத்த இன்வெஸ்டர் வந்து ஹாப்பி டு இன்ஸ்டால்.
ம்
இப்போ அடுத்த சீசனுக்கு நாங்கள் அதை இன்ஸ்டால்.
ஓகே, ஒரு கேள்வி. இப்போ இதுக்கு ஸ்ப்ரிங்க்லர்ஸ், இப்போ ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டிருந்தானே முதல்ல, அதுக்கும் இதுக்கும் என்ன அட்வான்டேஜஸும் கம்பேரிசன்?
ஐயா வேறு
இப்போ வித்தியாசம் என்னன்னு சொன்னா, ஸ்ப்ரிங்க்லர்ல நாங்கள் விட்டோம்னு சொன்னா மேலே ஸ்ப்ரே பண்ணோம்.
ஆ ஓ
மேலே ஸ்ப்ரே பண்ண எங்களுக்கு எவாப்ரேஷன் ரேட்டும் கூட, அந்த தண்ணி வந்து எல்லா இடம் இல்லாத இடங்களுக்கு எல்லாத்துக்கும் படும். இப்போ புல்லு வர சான்ஸ் கூட. இது வந்து ரூட் சோனுக்கு மட்டும்தான் நாங்கள் வரோம், வேர் தொகுதிக்கு மட்டும்.
சரி.
இப்போ வேர் தொகுதிக்கு நாங்கள் மட்டும் விடைக்கல என்ன சொல்றதுன்னா, வெளியில புல்லெல்லாம் வாரதெல்லாம் சரியான குறைவாக இருக்கும். முதல்ல தண்ணி இழப்பும் குறைவாக இருக்கும். எங்களுக்கு டிரான்ஸ்பிரேஷன் நடக்காது.
டிரான்ஸ்லேஷன் அதில் நடக்கும்.
ஏன்னா நாங்கள் பொலித்தீன் மேட்ச் பண்ணிட்டோம், பொலித்தீன் மல்ச் போட்டுருக்கோம். இப்போ டிரான்ஸ்பிரேஷன் லாஸ் வந்து சரியான குறைவாக இருக்கும்.
மற்றது பொதுவாக அது ஸ்ப்ரிங்க்லர் பூ கேட்க இந்த மகரந்தத்தை கொட்டும்.
மகரந்த சேர்த்து தட்டி விடும்.
ஓ
அதுவும் ஒரு தாக்கம் இருக்கு. சீட் ப்ரொடியூசர்
இல்லை, உண்மையில ஒரே ஒரு சிக்கல் வந்து இல்லை வந்து அந்த வாட்டர் உள்ள கூட விட்டா உள்ள ஹீட் வந்தால் கொஞ்சம் ஒரு ஹீட்டிங் எஃபெக்ட் இருக்கும். அதால தான் ஒரு ஷார்ட் டைமுக்கு இந்த தண்ணியை விடுறோம் நாங்கள். அதான் இந்த உள்ள
சரியான நெருக்கமா பயிர்
ஆ
வாட்டர் வந்து தானே தண்ணி
செய்கிற இதுகளுக்கு ஸ்ப்ரிங்க்லர் பாய்க்கலாம்.
ஓ
ஆனா இப்ப அந்த ஸ்ப்ரிங்க்லர்ஸ்லயும் பல விதமான ஸ்ப்ரிங்க்லர்ஸ் இருக்கு. ஸ்மால் ஸ்ப்ரிங்க்லர்ஸ் இருக்கும், பெரிய ஸ்ப்ரிங்க்லர்ஸ் இருக்கும்.
ஃபர்டிலைசரை
ஆ
இப்ப ஃபுட்பால் கிரவுண்டுக்கு நாங்கள் வந்து பெரிய ஸ்ப்ரிங்க்லர்ஸை பாவிப்பது நல்லது.
ஃபர்டிலைசர் எடுக்க போதும். எடுத்து அங்கால கொண்டு போய் ஈக்குவலாக
இதுவும் ரிசர்ச்சு.
இதில் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், ஒன்றுமே வளராத சவுதி அரேபியால இப்போ எல்லாமே வளருது.
கொஞ்சம் ஷேடு இடத்துல இருந்தா
இதுதான் இந்த பின்னணியில் இருக்கிறது ட்ரிப் இரிகேஷன் ஸ்ப்ரிங்க்லர்.
பண்ணுது.
அதே ஃபர்டிலைசர் உள்ள போகும்.
இப்போ தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல இந்த முக்கியத்துவம் பெருசாக தெரியாட்டி,
ம் ம்
சரி.
தண்ணி இல்லாத சந்தர்ப்பத்தில் இந்த முக்கியத்துவம் பெருசு.
சரி.
அதனால விவசாயிகள் கடைசியாக கேட்கணும் விவசாயிகள்ட்ட, ஏன் இதை செய்யணும் நாங்கள் உண்மையாக எடுக்க
ஆ. ம்.
Nice to see you. Very casual.
இல்லை.